மூத்த குடிமக்களின் நல்வாழ்வு தமிழ்நாடு முழுவதும் அன்பு சோலை திட்டம் தொடக்கம். மூத்த குடிமக்களின் நல்வாழ்வை மேம்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அன்புச்சோலை முதியோர் மணமகள் வள மையம் என்ற புதிய திட்டத்தை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கொட்டப்பட்டு பானை பவுண்டேஷன் வளாகத்தில் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் முதியோர்கள் தங்கள் பகல் நேரங்களில் சமூக ரீதியாக ஈடுபடவும், தோழமையுடன் இருக்கவும், ஆரோக்கியமான செயல்பாடுகளில் பங்கேற்கவும் வசதியாக தமிழ்நாடு முழுவதும் மொத்தம் 25 அன்பு சோலை மையங்கள் அமைக்கப்படுகின்றன. இந்த அன்பு சோலை திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாடு அரசு 10 கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த மையங்கள் முதியோர்களுக்கு தேவையான பொழுதுபோக்கு அம்சங்கள், யோகா, நூலக வசதி மற்றும் இயன்முறை சிகிச்சையாளர்களின் பராமரிப்பு போன்ற விரிவான சேவைகளை வழங்கக்கூடிய வகையில் பகல் நேரங்களில் மட்டும் இயங்கும். திருச்சியில் முதலமைச்சர் தொடங்கி வைத்ததை தொடர்ந்து அதன் ஒரு பகுதியாக சென்னை பெருங்குடி கல்லுக்குட்டை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள அன்பு சோலை திட்ட மையத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் அவருடன் சென்னை மாநகராட்சி 14வது மண்டல சேர்மன் ரவிச்சந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதுபோன்ற மையங்கள் மூலம் வீடுகளில் இருக்கும் முதியவர்கள் மனசோர்வடையாமல் பாதுகாப்பான சூழலில் அர்த்தமுள்ள நேரத்தை கழிக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திட்டத்தின் முக்கிய நோக்கம் முதியோர்கள் கண்ணியத்துடனும் பராமரிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதை உறுதி செய்யும் வகையில் தமிழக அரசின் நிதி உதவியுடன் செயல்படும் இந்த மையங்கள் குடும்ப பிணைப்பை தொடர்ந்தே முதியோர்கள் பாதுகாப்பான பகல் நேரத்தை கழிக்க வழிவகை செய்கிறது. இதில் வட்டக்கழக செயலாளர்கள் ஆ. தேவராஜன், அன்பின் மா. ஆறுமுகம் மற்றும் கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் அனைவரும் கலந்து கொண்டனர்.